எனக்கு வந்து என்ன பேசுகிறேன்னே தெரியல. ஏண்டா இப்படி ஒரு கடைசி கட்டத்தில் இப்போ ஒரு நிறை மாத ஒரு கர்ப்பிணி பெண்ணாக வந்து இருக்கும்போது ஆறு மாசமா பவா கிடைக்கணும்னு சொல்லியாங்க. அதுக்கு வந்து ஒரு பொருளும் வாங்கல, ஒன்றும் செய்யல. இது கோடாலி பாம்பு.
இந்த அறிக்கை தெரியுதா?
எங்க இங்க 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 இங்கே காட்டு. அந்த அந்த புள்ள கண்டுத்துல பாம்பு. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம இங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் தம்பலவத்தை அப்படிங்கிற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். தம்பலவத்தை என்று சொன்னால் அந்த மண்டூரில் பிரசித்தி பெற்ற மண்டூர் முருகன் ஆலயம் இருக்குது. மண்டூரில் வந்து அமைஞ்சிருக்குது. மண்டூர் பக்கத்திலே இருக்கிற ஒரு கிராமம். அப்போ இங்கே தான் வந்து வந்திருக்கின்றோம். இங்கே வந்து ஒரு தங்கச்சியும் ஒரு அண்ணாவும் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க வந்து இளம் வயதிலே திருமணம் முடித்து இப்போ வந்து அவங்களுக்கு பவாவும் கிடைக்க போகுது. ஆனால் அவங்க வந்து பல இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டு வராங்க. இப்போ நானே வந்து எல்லா தகவல்களையும் சொல்கிறத விட நேரடியாக அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்போ இந்த தங்கச்சி வந்து பார்த்துட்டீங்கன்னா என்னுடைய நம்பர் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ அனுப்பி, அண்ணா எங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு எப்படியும் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு மேலாக இருந்து என்னிட்ட வந்து உதவிகளை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அப்போ சரி தங்கச்சி நான் வாரம் வாரன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ இன்றைய தருணம் வந்திருக்கின்றோம். அவன் தங்கச்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வார மாதம் பன்னிரெண்டாம் தேதி டேட் கொடுத்துருக்காங்க அந்த வாவா கிடைக்கிறதுக்காக. இப்போ இவங்க வந்து அந்த பிறக்க போகிற பிள்ளைக்கு கூட எந்த விதமான பொருட்களும் வாங்கல, அதுக்கு கூட காசு இல்லை. இப்போ உங்களோட சாப்பாட்டுக்கோ உங்களோட வாழ்வாரத்துக்கோ நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த தம்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கொழும்புல வேலை செய்திருக்கார். கொழும்புல வேலை செய்யும் போது பில்டிங் வேலை அங்கேருந்து தவறுதலாக கீழே விழுந்து அவருடைய அந்த முள்ளந்தண்டு அடிபட்டு அப்புறம் அவர் வந்து நிறைய சத்திர சிகிச்சை எல்லாம் செய்து இப்போ நிறைய காலமாக வைத்தியசாலையிலிருந்து இப்போ நான் வந்து வீட்டை வந்திருக்கின்றார். இப்போ அவருக்கு வந்து பெரிய வேலைகளில் வந்து செய்து கொள்ள முடியாது. உதாரணத்துக்கு இப்போ அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பொருள் வந்து இப்போ நிலத்தில் கிடந்தா கூட கீழே குனிஞ்சி அவரால் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போதான் கீழே குனிஞ்சா அவருக்கு வந்து கூட வலி அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. சரி உள்ளே போகலாம். இதுதான் அவங்களுடைய வீடு, அவங்களோட வளவு. இவங்களுடைய சொந்த வீடு வளவு கிடையாது. இவங்களுடைய அந்த ரிலேட்டிவ் முறை யாருடைய வீட்டெல்லாம் இருந்து கொண்டு இருக்காங்க. அந்த தங்கச்சி அந்த அண்ணா அவங்க அந்த நின்று கொண்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் பேசுவோம். தங்கச்சி நீங்கள் இருங்க, கேளு அதில் இருங்க, இல்லை இருங்க, நீங்கள் இருங்க அண்ணா வாங்கல. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சிந்துஜன்.
சிந்துஜன். இப்போ நீங்கள் திருமணம் முடிச்சு எவ்வளோ காலம் அண்ணா?
நான் ஆறு வருஷம்.
ஆறு வருஷம். என்னண்டா அண்ணா, இப்போ நீங்கள் தான் வந்து என்ன தொடர்பு கொண்டு இருந்தீங்க வாட்ஸ்அப்பில், உங்களோட ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி உங்களோட கஷ்டத்தெல்லாம் சொல்லி.
ஓ ஓ
அப்போ இந்த வீடியோ நாங்கள் எடுத்து வலைத்தளங்களில் பதிவிடுவோம். இப்போ டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக்கில் எல்லாம். இப்போ உதவின்றது இப்போ எங்களாலேயும் வந்து எங்கட பணத்தில் வந்தான்னா செய்யறது கொள்ள முடியாது. இப்போ எங்கிட்ட அந்த அளவு வசதி இல்லை.
ஓ
இப்போ உதவி கேட்டு தான் வீடியோ எடுத்து போடணும். அப்படி இந்த வலைத்தளங்களெல்லாம் போடுறது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை சம்மந்தம்.
சம்மதம் தானே? ம். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடு வளவன்னா இப்போ யார் எடுது?
இது வந்து பக்கத்தில் இருக்காங்க அவங்க இருக்கு.
ம்
வேறு நாங்கள் இப்போ வந்து ஒருத்தரும் எனக்கு தாய் இல்லை தகப்பனும் இல்லை, அவருக்கும் இல்லை ஒருத்தரும்.
ஆ
அதில் நான் வந்து இங்கே வந்து ஒரு ஆள் இருக்கு இருக்க வந்துட்டு
ம்.
எவ்வளோ காலம் கூடி பெஞ்சிருக்கீங்க?
இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் அப்படி தான் இருக்கும் வந்து.
ஆ, ரெண்டு மாதம். உங்களுக்கு வந்து அந்த முள்ளந்தண்டில் பிரச்சனைன்னு சொன்னீங்க, உண்மையில என்ன நடந்தது?
ஓமண்ணா கொழும்புல இப்படி தான் விளைஞ்சி உயரத்துலேருந்து விளைஞ்சிட்டு இருந்து அந்த உயரம் வந்து வந்து வலி கம்பி இதை சரிஞ்சு கொண்டு அடிபட்டு கீழே தொங்கிட்டு நின்றான்.
ம்.
அந்த எலும்பு ஹாஸ்பிட்டலில் இருந்து மற்ற ஹாஸ்பிட்டலில் இருந்தான்.
ஆ ஆ
அதனால் இப்போ ஒரு டைம் வேலையே இல்லை, ஒரு டைம் போகவே இல்லாது, குனிஞ்சு வேலை செய்யலாது.
ஆ. இப்போ இதை வந்து அடிபட்ட எப்ப என்ன அடிபட்டது விழுந்து?
அது இது கல்யாணம் கட்டும் முதல் இந்த அடிபட்டது.
ஆ, அந்த டைமில் அடிபட்டது. அந்த வலி இப்போ இருக்குது.
இப்பயும் இருக்கு. அவங்க சொன்னாங்க மட்டை வச்சு கட்டணும் மாதிரி கட்டணுமான்ட்டு.
ஆ.
அதுக்கும் வழி இல்லை எனக்கு. எனக்கு ஒத்தருமை இல்லை உதவி செய்யறதுக்கு. அதனால்
உங்களோட அப்பா அம்மா உங்களோட சொந்த பந்தம் இருக்காண்ணா?
அண்ணா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னோட கதை பேச்சு இல்லை.
ம்
அதில் நான் அவங்களோட கதை பேச்சு இல்லை. அதில் நான் இப்படி தான் கல்யாணம் கட்டிட்டு நான் வந்தேன்.
ம்.
அவங்கள விருப்பம் இல்லை ஒருத்தருக்கும். உதவி முத்தரும் செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
ஆ.
வேறு மாதம் அவங்க பவா கடைக்கு இருக்கு, அதுக்கும் உதவி ஒருத்தரும் இல்லை.
ம்.
நாங்கள் தான் உங்களுக்கு நான் செஞ்சு டிக்டாக்லேயே பார்த்து அடுத்து நான்
ஆ. ம். சரி அண்ணா, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட வாழ்வாதாரத்துக்குன்னா உங்களோட அந்த அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கு நீங்கள் என்ன தொழில் செய்து வாரீங்க? உங்களோட அந்த செலவுக்கு இப்போ உங்களோட வருமானம் இப்போ என்ன?
இப்படி தான் சின்ன சின்ன வேலையில கூப்பிட்டாரும் போயிட்டு செஞ்சு கொடுத்து அதுகள் தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
ஆ. சின்ன சின்ன வேலைண்டா எப்படியான வேலைகளுக்கு போகிற நீங்கள்?
இந்த பளவுகள் புல்லு கொத்து அந்த வேலைகள் இருந்தால் கூப்பிட்டாரும் போய் வழியாக்கி கொடுக்க வேண்டிதான்.
ஆ
அதெல்லாம் சாப்பிட்டு இருக்கேன்.
ஆ
வேறு வழி இந்த தூர பெரிய வேலையில போக இயலாது.
ஆ.
அவங்க கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கு.
இப்போ எவ்வளோண்ணா சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும்?
சிலாக்கள் பார்த்து ரெண்டாயிரம் தருவாங்க, சிலாக்கள் ஆயிரத்தி அஞ்சூறு தருவாங்க.
ம்.
அதை எடுத்து கொண்டு போய் சாப்பிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு அண்ணா?
எனக்கு இருபத்தாறு இருபத்தெட்டு ஆக போகுது.
இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆக போகுது.
ம்.
ம்
அதில் இப்போ எனக்கு ஒருத்தரும் இல்லாதால நான் கொஞ்சம் வீடு வாசலும் இல்லை, அவக்கும் இல்லை வீடு வாசல். அதில் தான் இப்படி ஆக்கிறத விட்டு எல்லாம் இருந்துருக்கேன்.
ம். ஆ ஆ.
அவங்க உடம்பு சொன்னா நாங்கள் உடம்பு தான் போகணும். ஆனால் ஒருத்தரும் எங்கே கேட்குறான்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்களுக்கு நாங்கள் இந்த இறங்கி கிடைச்சேன்.
ஆ. உங்களுக்கு என்ன இப்போ ஏதாவது இப்போ இந்த பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகள் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் எப்படியான உதவியை நீங்கள் எதிர்பார்க்கீங்க?
இப்படி தான் எங்களுக்கு உதவி என்றால் இப்படி ஒரு பல துண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு குடியில் நான் கட்டி வைக்கிறதுக்கு இல்லாட்டி சின்ன வேலை வாய்ப்பு என்னென்ன இருந்தாலும் செஞ்சு நம்ம அதில் நான் மிச்சம் செஞ்சு செஞ்சு கொண்டு தான் இதே நினைத்து இருக்கேன்.
ம் ம். வளவு வாங்குறேன்னு சொன்னோன்னா வெஞ்சால பக்கம் என்ன பொறுத்தளவில் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே தேவைப்படும். என்ன அந்த அளவுக்கு செய்கிறதுக்கு உறவு யாராவது முன் வந்தாங்கன்னா செய்து தரோம்.
ஓ. ம்.
அப்படி யாரும் முன் வர மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். கிடைச்சானா கண்டிப்பாக கொண்டு தருவோம். இப்போ தொழில்னு சொன்னோன்னா எப்படி அந்த தொழில் உங்களுக்கு செய்து தரணும்?
சரி, ஓகே. இப்படி தான் இல்லாட்டி இந்த கோழி அதுகளை தான் வளர்த்து செஞ்சு இருக்கணும்.
ம்.
வீட்டோட இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அந்த இப்போ தூரத்திலுக்கெல்லாம் போகவே இல்லை எனக்கு வேலைக்கு.
ஆ ஆ.
அந்த இப்போ தூரத்தில் போனாலும் வேலை செஞ்சுட்டு அடுத்த நாளைக்கு காலையில் ஒழும்பே இல்லாது.
ஆ.
ரொம்ப ரொம்ப வலியாக இருக்கும்.
ம்.
அதனால் நான் இப்போ ஒருத்தையும் வேலைக்கு போகிறது. நான் பெரிய வேலைக்கு போகிறல, சின்ன சின்ன வேலையை தான் செஞ்சுட்டு போயிருக்கேன் நான்.
ஆ. அப்போ வீட்டோட அந்த கோழி வளர்ப்பு மற்ற ஏதாவது பயிர் செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது ஏற்பாடு செய்திருந்தால் செய்வீங்க.
அப்படி இருந்தாலும் நான் செஞ்சுட்டு வீட்டோட இருப்பேன்.
இப்போ என்ன நீங்கள் இப்போ இங்கே இந்த வளவுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ஆழமாக இருக்கீங்கன்னு சொன்னீங்க?
வந்து மூன்று மாதம் கிட்ட ஆகுது.
அப்போ திடீரெண்டுன்னா இப்போ நம்ம இங்கே ஒரு ஏதாவது உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்பாடு செய்து தந்துடனே உங்களை இந்த வளவுக்காரர்கள் இப்போ உங்களை எழும்ப சொல்லித்தாங்களா திடீரெண்டு என்ன செய்யுது?
அவங்க ஒழுங்கு சொல்ல மாட்டாங்க, சொல்லிட்டாங்க கொஞ்சம் இருங்க, நீங்கள் இருங்க, பிரச்சனை இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து என்ன சொன்னால், இங்கே வந்து சும்மா வந்து வளவுல பார்த்து போவாங்க, வேறு வழி ஒன்றும் இரண்டு இல்லை வந்து பார்த்து போவாங்க.
ஆ.
அவங்களும் இப்படித்தான் கண்ணங்க கூலி வேலை செய்கிறவங்க.
ஆ ஆ.
அதில் வந்து வளவுக்குள்ள வந்து அவங்க வாரல பெருசாக இப்படிதான் நாங்கள் அன்னைக்கு இருந்து இதில் வச்சு செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். ஆ. ம் சரி, நான் என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து கஷ்டம். இப்போ இளம் வயதில் வந்து திருமணம் முடிச்சுட்டு இப்போ தங்கச்சிக்கும் வந்து அப்பா அம்மா இல்லை.
இல்லை.
ஆ.
அப்பா இருக்கு கதைக்கிறல்ல. எங்களோட அம்மா செத்துட்டாங்க இருபது வருஷம்.
ஆ.
ஒருத்தரும் இல்லை பார்க்குறதுக்கு.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு தங்கச்சி?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூன்று. இப்போ நீங்கள் வந்து திருமணம் முடிக்கும் போது இப்போ உங்களோட கணவருக்கு வந்து இப்படி முள்ளந்தண்டு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா நான் முடிச்சேன்? நீங்கள் முடிச்சு லவ் மேரேஜா இல்லை வீட்டில் பார்த்தவங்களா?
பேசிட்டான்.
ஆ, பேசி தான் கல்யாணம் கட்டினேன். சரி சரி. இப்போ உங்களுக்கு வாரம் மாசமா பவா கிடைக்கணும்னு சொல்லியாங்க. அதுக்கு வந்து ஒரு பொருளும் வாங்கல, ஒன்றும் செய்யல. காலையில் சாப்பிட்டீங்களா? கடவுளே, என்ன இந்த டைமில் இப்போ சாப்பிடாமலாம் இருந்தா? சரி, நீங்கள் அழாதீங்க சரியா? நீங்கள் இந்த டைமில் வந்து அழக்கூடாது, உங்களோட உடம்பை பார்க்கணும். உங்களோட உடம்பை விட பிறக்கிற பிள்ளை வந்து நல்லா பிறக்கணும்னு சொன்னால் சத்தான சாப்பாடு சாப்பிடணும். கடவுள், என்னடா அது. இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்ன்ற தங்கச்சி, உங்க எப்படியான உதவி உங்களுக்கு செய்து தரணும்?
எனக்கு இப்போ சாமான் வாங்குறதுக்கு உதவி செய்யணும்.
ஆ.
கோழி வளர்ப்பேன் சரி.
கோழி வளர்ப்பு பண்ணால் பரவாயில்லை. இப்போ அதுக்கு முன்னாக்கு வந்து உங்களுக்கு இப்போ அந்த பவா கிடைக்கிறதுக்குரிய அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கணும், மற்ற உணவுப் பொருட்கள் எல்லாம் வாங்கணும். அதான் உங்களுக்கு இப்போ இருக்கிற ஒரு அத்தியாவசியமான தேவை தானே. இப்போ பாருங்க, அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு எப்படி எனக்கு வார்த்தையில் சொல்கிறேன்னு தெரியல, எனக்கு வந்து என்ன பேசுகிறேன்னே தெரியல. ஏண்டா இப்படி ஒரு கடைசி கட்டத்தில் இப்போ ஒரு நிறை மாத ஒரு கர்ப்பிணி பெண்ணாக வந்து இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு சரியான ஒரு சத்தான உணவு இல்லாமல் அவங்க அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாமல் இருக்கும்போது அவ்வளோ ஒரு வலியாக இருக்கும். இப்போ கண்டிப்பாக வந்து இப்போ நிறைய உதவி திட்டங்கள் நமக்கு கிடைச்சி கொண்டிருக்குது. அந்த வகையில் இவர்களுக்கும் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரே வீடியோவில் நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி இருக்குது. அப்போ அந்த வகையில் தங்கச்சி தம்பியினுடைய வாழ்க்கையும் சாரி அண்ணாவினுடைய வாழ்க்கையும் நாங்கள் மாறும் என்று நினைக்கிறோம்.
இப்போ உங்களோட அந்த அக்கௌண்ட் நம்பர் இருக்குதா தங்கச்சி?
ஓ.
புத்தகம் அதை எடுத்து வாங்க, நாங்கள் அட் பண்ணி விடுறோம். இப்போ நேரடியாகவே உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க முன் வந்து இப்போ நேரடியாக உங்களுக்கு வந்து பணம் போட்டாங்கண்டா அதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் அடுத்த நேரம் வரும்போது பேங்கை வந்து அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பார்ப்போம். அப்போ எங்களை வந்து தொடர்பு கொண்டு எங்களோட செய்கிறவங்களும் இப்போ சிலவங்க இருப்பாங்க. சில டைம் எங்களோட செய்யலாம், இல்லை உங்களுக்கு வந்து நேரடியாக செய்யலாம்ன்றவாங்க. அப்போ உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை நான் ஆட் பண்ணி விடுறேன். நேரடியாகவே உங்களுக்கு உதவி செய்கிறவங்க செய்யட்டும். இல்லைன்னு சொன்னால் இப்போ என்னோட செய்கிறவங்களும் செய்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தரேன். சரியா? உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை கொஞ்சம் எடுத்து வாங்க. நீங்கள் என்ன வந்து இப்போ எந்த வீட்டு இருக்கிறீங்க? அந்த வீட்டு இருக்கிறீங்களா, இதுக்குள்ளே இருக்கிறீங்களா?
நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறோம். நாங்கள் அதுக்கு ம போகல.
ஆ
அது மழை பெஞ்சா ஒழுகும் ஃபுல்லாக.
ஆ
அதில் கிடுமட்டையும் கட்டுறதுக்கும் கையில் காசு இல்லை. அதையும் பாய்க்க சொன்னோம், நாங்கள் பாய்க்கல.
ஆ
இதுக்குள்ளே இருந்து இதுக்கெல்லாம் சமைச்சு சாப்பிட்றது, அதுக்குள்ளே படுக்கிறது.
ஆ
படுக்கிறதுக்கே பாயும் இல்லை, ஒன்றும் இல்லை. வச்சுட்டு ஒன்றை விரிச்சு தான் படுக்கிறது.
உள்ளுக்குள்ள போய் பார்த்துட்டு வருமா?
சரி.
பார்க்கலாமா?
ஆ.
பிரச்சனை இல்லையா? பாய் கூட இல்லையா?
பாய் கூட இல்லை. வச்சுட்டு தான் விரிச்சிட்டு படுக்கிறது குழுவு.
ம் வாங்க உள்ளுக்குள்ளே போங்க.
லைட்டு பண்ணு.
என்னண்ணா அவ்வளோ ஹீட்டாக இருக்குது?
ம்.
ஃபேன் எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஃபேன் ஒன்றுமே இல்லை.
இப்போ பவா கிடையாது.
பாயும் இல்லை, ஒன்றுமே இல்லை. விளம்பரம் படுக்கிறது.
இப்போ இதுக்குள்ளே எப்படி தங்கச்சி இந்த தகர வகைக்குள்ளே போட்டு திரிக்க போகிறீங்க? வா
என்ன செய்யற, ஒருத்தரும் இல்லை பார்க்கறதுக்கு நம்ம.
யாருங்க அந்த தகர மண் அந்த அளவு சுடுவது கடவுளே. நீங்கள் அத்தியாவசிய சில தேவைகளுக்குன்னா அந்த அக்கா தங்கச்சி வந்து சாப்பிட்றதுக்கு அந்த சத்தான பொ- பொருட்களை வேண்டி கொடுத்தீங்களா தானே கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது.
வேண்டி அதான் அப்படி வேலைக்கு போகிற காசு ஒன்றா நூறுரூவாயும் எடுக்க மாட்டேன். அப்படியே வந்து கொடுப்பேன் அவட்ட.
ம்
அவள் தான் வேண்டி போய் கடையில் போய் சாமான் பண்ணிட்டு வருவாள்.
ம்
இல்லாட்டி வேலை இல்லாட்டியும் பக்கம் அந்த அக்கா கிட்ட ஆண்டு கொண்டு அரிசி தந்தவங்க, சமைச்சு சாப்பிடுங்கண்டு.
ஆ
ஆனால் வேறு ஒன்றுமே இல்லை, அரிசி மட்டும்தான் இருக்குது.
அது சரி.
அதனால் வேறு ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ
அவங்க அவங்க தந்தவங்க வந்து சாப்பிடுங்க, வேறு என்ன செய்கிற, எங்களுக்கு வேண்ட உதவி செய்வோம்ன்ட்டு அவங்க அரிசியில் அவங்க தந்தவங்க.
ஆ
வேறு நான் ஒன்று இன்றைக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ரூபாயுமே இல்லை காசு. நான் யோசிச்சு கொண்டுட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் நேற்று சொன்னீங்க வாரேன் இன்றைக்கு. அதான் பார்த்து பார்த்து இருந்தேன் நாங்கள்.
ஆ நல்ல நான் வந்து இப்போ நீங்கள் தொடர்பு எடுத்து பேசும்போது நான் நினைக்கல இந்த அளவு கஷ்டம் இருக்கும். கொஞ்சம் நேரடியாக வரும்போது தான் விளங்குது. பா
நான் பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு பாயே இல்லை, வச்சுட்டு தான் வீடு விரிச்சு இப்படி படுக்கிறது. நான் உடனே போய் சொல்ல போய்
புத் புத்தகம் இல்லை தங்கச்சி,
மற்ற டிஓசி புத்தகம்.
புத்தகத்தை காணல. என்னென்னு சொன்னால் பாருங்க, எனக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ நிறைய மாத ஒரு கற்பனையாக இருக்கும்போது இப்போ இந்த வீட்டை இருக்கிறதுக்கு சரியான ஒரு பாய் கூட இல்லை படுக்கிறதுக்கு. டைமுக்கு சாப்பிடக்கூடிய உணவு வசதி எந்த எதுவும் இல்லை. அவ்வளோ ஹீட்டாக இருக்கு இந்த தகரத்துக்கு உள்ள. இப்போ கேமராமேன் கூட தான் கேமராமேன் போதெல்லாம் வேற வந்து ஒன்று ஈரோ கை வச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு, அவ்வளோ சூடாக இருக்குது, கடும் சூடாக இருக்கு. ஓ இப்படி இருக்கு. ஓ இந்த பிள்ளை சின்ன பிள்ளை பிறந்தாலும் எப்படி இருக்கும்
பகல் நம்ம பகல் வெட்டி நான் போய் படுக்கிறேன், வெட்டி நான் போய் படுப்பாகும்.
வெளியில?
நான் பயப்படுறேன், பூச்சி வெட்டி நீ பற்றுமோ என்று பயத்தில் நான் கொஞ்சிட்டு பக்கத்தில் இடத்தையும் போகிறேன்.
அது சரி. இப்போ என்னை பொறுத்தளவில் உங்களுக்கு நான் இப்போதைக்கு அத்தியாவசியமான உதவி என்று சொன்னால் உங்களுக்கு கோழி வளர்ப்பு உங்களோட தொழிலுக்கு இல்லை.
வேலைக்கு போனால் நான் தொழிலுக்கு போகணும்.
இப்போ ஃபஸ்ட்டாக வந்து இப்போ அந்த தங்கச்சிக்கு வந்து பாபா கிடைச்சி அவங்க வந்து இப்போ மறுபடியும் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆகிறதுக்கு வந்து சாப்பாட்டு பொருட்களும் ஒரு ஃபேனும் என்ன பொறுத்தளவு கட்டாயம் தேவை. பாருங்க, தங்கச்சி வந்து திரும்ப நின்று கொண்டு இருக்காங்க. அந்த முகத்தில் வந்து அப்படியே வந்து வியர்வை வந்து வழிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ பகல்லையும் வந்து இதுக்குள்ள தங்கச்சி தூங்குற நீங்கள்
இல்லை, பகலில் வெளியில் இருப்பேன்.
மரத்துக்குள்ளே?
ஓ, மரத்துக்குள்ள படுக்கிற சொல்லையில் அது அங்கால காடு தானே, பாம்பு சாமான் இது ஏற இதுக்குள்ளே மடிச்சிருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த நுழம்பளியை போட்டு தான் இரவையில் படுக்கிற பயத்தில்.
ஆ
பகலில் வெளியில தான் படுக்கிற. இரவையில் ஒன்பது பத்து மணி ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் சரியான இரவையிலையும் வெக்க தான் மட்டையாலாம் விசுக்கி விசுக்கி படுக்கிறது.
ஆ கடவுளே. சரி வாங்க வெளியில் போவோம். புத்தகம் இல்லைன்னு. ம் சரி ஓகேம்மா. ம் வாங்க போவோம் வெளியில். என்னென்னு சொன்னால் அவங்களோட அந்த வங்கி புத்தகம் வந்து தொலைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், காணல. அப்போ பிரச்சனை இல்லை. அந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலைன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக உதவி கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறோம். வாங்கண்ணா, இப்போ ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
இல்லைண்ணா, அதான் நான் பார்த்தீங்க, எனக்கு படுக்கிறதுக்கே பாய் ஒன்றுமே இல்லை.
ம் ம் ஆ
வெச்சிட்டே தங்கிட வச்சுட்டு படுக்கிறேன். அதனால் எனக்கு நித்திரை பட்சம் நித்திரையும் போகாது. பயத்தில் இதுக்குள்ளே பூரானுங்கள் அது பாரதிகள், அதனால நான் படுக்கிறேன் இல்லை.
ஆ
வாது குந்திட்டு இருக்கிறேன் நான் தான் விடிய ஜாமத்தில் நித்திரை போகும்.
ஆ சரி சரி. தா வாங்க தங்கச்சி, பிரச்சனை இல்லை வாங்க. இல்லாட்டி பிரச்சனை இல்லை வாங்க. இருக்குதா? ம். இது யா யார் புத்தகம் இது? உங்கள் கணவர். பிரச்சனை இல்லை, கணவர் கொடுக்குறது. கடைசியாக பேங்க் நீங்கள் எப்போ போனீங்க?
இது அந்த கியூஆர் காசு அது தாரவங்க இப்போ நிற்காட போகிறாங்க ஐயா, இந்த நிற்காட இந்த கியூஆர் காசு தாரவங்க இப்போ ஐயாயிரம் தாரவங்க அதை நிற்காட்ட போகிறேன்ட்டாங்க.
ஆ விலங்கல்ல. ஆ நிப்பாட்ட போகிறேன் தாங்க.
இப்போ தெரியாது, இந்த நிற்காட்ட போகிறேன்ட்டாங்க.
ஏன் என்ன காரணமாம்?
நான் ஃபோன்லேயும் போட்டுத்தாங்க.
ஆ
நான் பார்த்தேன், நான் அண்டு போய் பார்த்து அடித்து பார்த்தேன், காசு இல்லையான்னு சொன்னாங்க. வரலையா?
உங்களோட பேர் என்ன? தினி குஜனா?
திந்து திந்துஜன்.
கிந்துஜனா?
ம்
இதில் வந்து டி தானே, இந்து ஜ ஐ டி ஒன்று, இது ஐ ஒன்று.
ம்
என்ன பேர் உங்களோட?
என்ன சிந்து ஜனா இதில் பேர் மாற்றி அடிச்சுட்டாங்க.
மாற்றி அடிச்சிருக்கீங்களா?
ம்
இதில் பிறந்த இது இந்த பதிவுலையும் அப்படித்தான் இருக்குது திந்துஜனண்டு, இதுலேயும் அப்படித்தான் இருக்கு.
பிள்ளைங்கள? ஆ
அவர் உண்மையான பேர் கிந்துஜன்,
ஆ அப்போ இதில் பேர் மாறிடுச்சு.
பேர் மாறித்தான் வந்திருக்கு.
இந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை தானே?
இல்லை பிரச்சனை.
அப்போ அந்த அண்ணாவினுடைய கணக்கு இலக்கம் பாருங்க, தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு.
அதுவும் வந்து அழிஞ்சிருக்குது. அக்கௌண்ட் நம்பரை திரும்ப சொல்லிக்கொள்கிறேன். தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு ஏழு தானே என்னது?
ஆ.
எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு கணக்கிலக்கம். நீங்கள் நேரடியாக உதவி செய்யறதுனாலும் செய்யலாம். அவங்க வந்து கடைசியாக வந்து புத்தகத்தை பயன்படுத்தியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. அவங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்குது. என்ன கியூஆர் காசு அண்ணா? கியூஆர் காசு வேறு காசு ஒன்றும் மாறல. உங்களோட புத்தகத்துக்கு வேறு காசு எதுவுமே வரல. இந்த வீடியோ நம்ம இப்போ எடுத்துக்கொண்டிருக்கோம் பன்னிரெண்டாம் தேதி அஞ்சாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் நாளைக்கு நாளை அண்டையிலேருந்து எதிர்பார்க்கலாம். ஏதாவது உதவி திட்டங்கள் வந்தால் அப்போ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு தான் உங்களுக்கு காசு போட்டுப்பாங்க. சரியாண்ணா? நாங்கள் தங்கச்சி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. கண்டிப்பாக உதவி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இங்கிருந்து நாங்கள் விடைபெற போகின்றோம். அப்போ சரிதாங்க, நாங்கள் போயிட்டு வரட்டா? வேறு ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
இல்லைண்ணா, எனக்கு இந்த சாமான் வாங்குறதுக்கு தான் ஏதாவது உதவி செய்யணும்.
இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு என்ன?
ஓ.
சரி தங்கச்சி, நீங்கள் எப்படியான அந்த உதவி கேட்கீங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு வலியாக இருக்குது. கடவுளே. சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்போ பன்னெண்டாம் தேதி என்றால் இன்னொரு மாதம் இருக்கு என்ன இடையில. நாங்கள் அதுக்கிடையிலே வாரம் வந்து கண்டிப்பாக வந்து கட்டாயம் வந்து ஒரு ஃபேன் ஒன்று வாங்கணும். இப்போ பிள்ளை வந்து பிறந்தாலும் இதுக்குள்ளே வந்து இருக்கலாம் மாதிரி அவ்வளோ பக்கியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான அந்த சாப்பாட்டு பொருட்களையும் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சரி, இன்னைக்கு ஒன்றும் யோசிக்காங்க. சரியா, நாங்கள் வாரம் அப்படி ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே கண்டிப்பாக வாரத்துக்கான ஏற்பாடு பார்க்கணும். சரியா? இப்போ அதுக்கடையில் உதவி கிடைச்சா வாரம், இல்லைன்னு சொன்னால் ஒரு அஞ்சு ஆறு நாள் எங்களுக்கு டைம் தாங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே பார்த்து வருவோம். சரியா? நாங்கள் நாங்கள் போயிட்டு வரடா.
சரி சரி அண்ணா.
சரி, நாங்கள் இருந்து விடைபெற போகின்றோம். கண்டிப்பாக வந்து இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. நிறைய இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கோம். பண்டை கண்டை சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அடுத்தது வாழ்வார் உதவி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. இப்போ எந்த விதமான ஒரு சொந்த பந்தங்கள் ஆதரவு இல்லாமல் தனிமையில் கஷ்டப்படுவாங்க. இப்படி நிறைய கஷ்டங்களை வந்து சந்தித்து வாழ்கிறவங்களை பார்வையிட போயிருக்கின்றோம். எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் வழங்கி இருக்கின்றோம். ஆனால் உண்மையிலே முதல் முறையாக வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில் இங்கே வந்திருக்கின்றோம். உண்மையிலே கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் எங்களை வந்து எங்களுக்கு வந்து காட்டினத்துக்கு. அதுவும் தங்கச்சி வந்து எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. தங்கச்சி வந்து எப்படி ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு மேலே என்னோட பேசினீங்க என்ன தங்கச்சி?
ஓ.
நான் வந்து அந்த டைமில் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு நாங்கள் உண்மையை நினைச்சு பார்க்கல. ம் சரி சரி, நாங்கள் போயிட்டு வரோம் என்ன.
சரி அண்ணா.
சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கிறோம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையா, உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் நிறைய பேர் இருப்பாங்க. உதவி செய்கிற எண்ணத்தோட, நல்ல எண்ணத்தோட, அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும். அப்படியானவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் பார்வையிட்டது அவங்களால முடிஞ்ச உதவிகளை வழங்குவாங்க என்ற ஒரு நம்பிக்கையோட எனது விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.
பாய். பாருங்க, நாங்கள் இப்போ வந்து கொண்டு இருக்கும் போதே இடத்துல இப்போ பாம்பு ஒன்று போடி கொண்டு வாங்கண்ணா. இந்த பாம்பு டெய்லி அஞ்சு இது வழியாக தெரியுது.
இதுக்கு தெரியுதுண்ணா.
இப்போ நாங்கள் வரும்போதே எங்கள்கிட்ட காலுக்குள்ளாலே வந்து க்ரோஸ் பண்ணிடுறோம். கொஞ்சத்துக்குள்ளே மிஸ் ஆனாங்க. இப்போ பாம்பு நல்ல பாம்பு தான். இப்போ வாங்க அப்படியே இந்த வீடியோ அப்படியே காட்டுறேன் பாருங்க. எங்க
அது
அப்படிதான். இது வேறு பாம்புண்ணா. இது இது கோடாலி பாம்பு.
இது வேறு அது மாதிரி
நீங்க போகலாம் இருக்கேன்.
இந்த அரிக்கு தெரியுதா? எங்க
இந்த
இந்த இந்த இஞ்ச காட்டு அந்த அந்த புள்ள கண்டு பாம்பு எதுக்குள்ள
இந்த தகரத்துக்கு
இந்த தாரத்துக்கு வந்து.
ஒரு பால் தான் தெரியுது. நல்ல பாம்பு தான் அது. கீழே தகர விடக்கூடாது. அதில் பால் தான்.
தெரியாண்ணா? தெரியுது எனக்கு. பால் ஒன்று தெரியுதான்.
ஆ பால் தான் தெரியுது.
ஆ
அந்த கீழே பால் தான்.
நீங்க அங்க நீங்க அங்கே வாங்க தங்கச்சி, நீங்க போங்க உள்ளுக்குள்ளே. சரி விடுங்கண்ணா, விடுங்க. கொஞ்சம் கவனமா நீ எரிக்கிறது.
ஓ பாம்பியா? ஓ அது போயிட்டு அங்கால பக்கம் தான் வந்தது.
அங்கால பக்கம் நான் ஒரு பாம்பு ஒன்று கவனமாக்கா. பக்கத்து வளவுக்காரன் அந்த அக்கா அங்கே கேட்காங்க. டெய்லி சரியா நாங்கள் போயிட்டு வரோமா, கொஞ்சம் கவனம்டாப்பா.